சென்ற எபிசோடில் நம்ம சுப்பைனில் பார்த்தோம், முதுகில் படுத்துட்டு செய்யக்கூடிய வார்மிங் அப் பார்த்தோம். இன்னைக்கு ப்ரோன் பொசிஷன். ப்ரோன்னா வயிற்றுல படுத்துட்டு செய்யக்கூடிய இந்த கான்செப்ட் என்னென்னா, ஒரு குழந்தை பிறந்த உடனே மூன்றரை மாதத்துக்கு முதுகில் இருக்கும். அதுக்கப்புறம் மூன்றரை மாதம் கழித்து தான் குப்பு தூக்கும். ஸோ இந்த குப்பு தூக்கிட்டு பண்ணக்கூடிய பயிற்சி இதே நம்மளுடைய எப்படி நம்ம வாழ்க்கையை ஆரம்பித்தோமோ அதே கான்செப்டில் நம்ம பண்ணுறோம். ஸோ அடுத்தது ஃபேஸ் ப்ரோன், வயிற்றுல படுத்துக்கிட்டு செய்யக்கூடிய பயிற்சி.
தோள்கட்டையை
சின் ஆன் the ground,
கால் கட்டையிலும் குதிங்காலும் சேர்ந்துக்கணும். ரெண்டு கையும் ஒரு அடி மட்டும் சும்மா கொஞ்சம் கை அகலமாக இருக்கணும். மூச்சு இழுக்கும் போது மெதுவாக இந்த கைகளை தூக்கி கைகளை பார்க்கணும். மூச்சு விடும்போது மெதுவாக
ஹோல்டு பண்ண வேண்டாம். இன்ஹேல், இம்மீடியட்டாக exhale. Inhale, exhale, inhale, exhale, inhale, exhale, inhale, exhale. இதுக்கப்புறம் கால். Inhale, exhale, inhale, exhale, inhale, exhale, inhale, exhale, inhale, exhale, inhale, exhale. இப்போ வலது கை வலது கால். இன்ஹேல், எக்ஸேல். இடது கை இடது கால். இன்ஹேல், எக்ஸேல். வலது பக்கம் எக்ஸேல், இடது பக்கம் எக்ஸேல். ஸோ தூக்கும்போது மூச்சு இழுக்கணும், கீழே வரும்போது மூச்சு விடணும். அடுத்தது வலது கை இடது கால். இன்ஹேல், எக்ஸேல். இடது கை வலது கால். இன்ஹேல், எக்ஸேல். வலது கை இடது கால். இன்ஹேல், எக்ஸேல். லாஸ்ட் ரவுண்ட் இடது கை வலது கால். எக்ஸேல். ஃபைனல் வந்து தனித்தனியாக பண்ணோம், கிராஸில் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டு ஒன்றா. Inhale, exhale, inhale, exhale, inhale, exhale.
அப்படியே அடுத்தது ஃபைனலாக நம்ம ப்ரிப்ரேஷன் சைடில் போகிறோம். மகாவிஷ்ணு மாதிரி படுத்துட்டு தலையை கொண்டாந்து கீழே வச்சுட்டு படுத்துட்டு இருக்கிற மாதிரி காலை ஒரு அடி தூக்கி இறக்கணும். Inhale exhale, inhale exhale, inhale exhale. முதல்ல தலையை சப்போர்ட் பண்ணிட்டு இன்ஹேல். முடிஞ்சால் அந்த டோஸை தொடுங்க. தொட முடிஞ்சவங்க கால் கட்டவரில் பிடிக்கலாம். அப்படி பிடிக்க முடியலன்னா இந்த கொலுசு போடுறதும் ஆங்கிள்ஸ் அதையாவது இப்படி பிடிக்கலாம். பிடிச்சி மெதுவாக இன்ஹேல் எக்ஸேல். எனக்கு நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது அப்படின்னா கால்களை மடக்கி நீங்கள் பிடிச்சி கூட நிறுத்தலாம். அது அவங்க உங்களுடைய ஃப்ளெக்சிபிலிட்டி பொறுத்து. இதே மாதிரி அடுத்த சைட் பண்ணணும். முதல்ல தலையை சைடில் வச்சுக்கணும். Inhale, inhale, exhale, inhale, exhale. அடுத்து support. Inhale, exhale, inhale, exhale, inhale, exhale. So இந்த மாதிரி நாலா பக்கமும் நாம் உடம்பை தயார் செய்யணும். பார்க்கும்போது ஈஸியாக இருக்குது. பல ஆண்டுகள், ஐம்பது ஆண்டு காலமாக நான் யோகா பயிற்சி செய்கிறதுனால எனக்கு அது ஈஸியாக வருது. அதற்காக உங்களுக்கு வராதுன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். முயற்சி என்றைக்குமே அதுக்கு பலன் உண்டு. முயற்சியுடையார் இகழ்ச்சியுடையார். முயற்சிகள் தவறலாம், முயற்சி செய்ய தவறக்கூடாது. அதனால் தினந்தோறும் நம்மளுடைய விழிப்புணர்வோட முழு உற்சாகத்தோட மனசு அமைதியாக நாம் தினந்தோறும் அந்த ஒரு விடாமுயற்சியோட பயிற்சி செய்தால் நிச்சயமாக நாம் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். இந்த வார்மிங் அப்புக்கே இவ்வளோ நாள் நாம் பயிற்சி செய்யணும். ஏன்னா முக்கியமாக ஆசனங்கள் செய்கிறதுக்கு முன்னால் இந்த உடம்பை எப்படி தயார் செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது யோகாவில். அதுதான் நான் இந்த இத்தனை எபிசோடில் ஒன்று ஒன்றா பொறுமையாக உங்களுக்கு இதை காமிச்சிட்ருக்கோம். ஏன்னா நிறைய பேர் ஒரு புத்தகத்தையோ ஒரு ஆசனங்களை டைரெக்டாக பார்த்து இந்த ஆசனம் செய்கிறது ரொம்ப அழகாக இருக்குன்ட்டு டைரெக்டாக ட்ரை பண்ணுறாங்க. உடம்புல முந்நூற்றி இருபத்தாறு மசில்ஸ் இருக்குங்க. அந்த அத்தனை மசில்ஸும் நம்ம உடம்புல கரெக்டான ஃப்ளெக்சிபிலிட்டியோட கரெக்டாக அதை ட்ரெயினப் பண்ணால் தான் நம்ம பாடி வந்து நல்லா சொல்கிற பேச்சு கேட்கும். அதே மாதிரி இரநூத்தி ஆறு எலும்பு இருக்குது உடம்புல. இந்த இரநூத்தி ஆறு எலும்பும் முந்நூற்றி இருபத்தாறு மசில்ஸும் எல்லாம் ஒன்றா கோஆர்டினேட் ஆகணும்னா இந்த வார்மிங் அப் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ஸோ அதுக்கு தான் விந்யாச யோகம். அந்த விந்யாச யோகத்தை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அழகாக பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் உடம்பு நல்லா தயாராகிடும். ஸோ எப்படி வந்து ஒரு பில்டிங்க்கு வந்து ஃபவுண்டேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டோ, பரதநாட்டியத்தில் எப்படி அடவுகள் இம்பார்ட்டண்ட்டோ, கராத்தேல எப்படி கட்டாஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டோ, அது மாதிரி யோகாவில் இந்த ப்ரிப்பரேஷன், இந்த விந்யாச யோகம், இந்த பயிற்சி முக்கியமாக இந்த வார்மிங் அப் ரொம்ப ரொம்ப important. So cleaning, balancing, activity, அதில் நம்ம ஆக்டிவிட்டியோடைய முதல் பகுதியில் இருக்கும், வார்மிங் அப்பில் இருக்கும். இதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் வரும் அடுத்த எபிசோடில். அதுக்கப்புறம் நம்ம ஆசனாஸ்க்கு போவோம். இப்படி படிப்படியாக நீங்கள் பயிற்சி செய்யும்போது உடம்பு ஒரு விதமான வலி ஏற்படும். அந்த வலியானது நல்ல வலி, ஏன்னா அந்தந்த மசில்ஸ்லாம் வேலை செய்யாத மசில்ஸ்லாம் வேலை செய்யும். ஸோ வலி ஏற்படுதுன்னா நீங்கள் முடிந்தவரை ஏதாவது பெயின் பாம் யூஸ் பண்ணால், யூக்கலிப்டஸ் ஆயில் சுடுதண்ணியில் போட்டு குளிக்கலாம். ஆனால் நீங்கள் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக மூணு ரவுண்டுக்கு பதிலாக பதினஞ்சு ரவுண்டு இருபது ரவுண்டு செஞ்சு உடம்பை குறைக்கணும்னு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா பாடி பெயின் எக்ஸ்ட்ரீமாக போகும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நம்பர் ஆஃப் ரவுண்ட்ஸை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். உங்கள் உடம்பு நிச்சயமாக ஆரோக்கியமாக மாறும். நீங்கள் சொல்கிற மாதிரியான ஷேப்புக்கு மாறும். நன்றி, வணக்கம்.